பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது: இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, 2000 வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து தோன்றின போது கர்த்தர் இந்த பூமியிலே ஒரு வெளிச்சத்தை, புதிய ஒளியை, வெளிச்சத்தை இந்த பூமியிலே உண்டு பண்ணினார். அல்லேலூயா. கவனிங்க, பிதாவாகிய தேவன் ஆதியிலே ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். வானம் பூமி என்று ஒன்று அல்ல, முழுவதும் ஆழம், ஆழத்தின் பயங்கரமான இருள், ஆழம் சூழ்ந்திருந்தது. ஜலம் பயங்கரமான அதிகமான ஜலம் இருந்தது. அந்த ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடினார் என்று பார்க்கிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னார், வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன மாத்திரத்திலே இந்த காரியங்கள் இந்த பூமியிலே அண்ட சராசரங்களிலும் நடைபெற்றது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, அவ்வளவு பெரிய மகிமையான காரியங்களை செய்கிற அதே நல்ல தேவன் தான், கவனிங்க, நம்முடைய இருதயங்களிலும் இந்த இருளான இருதயத்தை ஒரு வார்த்தையின் மூலியமாய் நம்முடைய இருதயத்தை வெளிச்சமாக்கினார். அல்லேலூயா. என்ன வார்த்தை அது? என்ன வார்த்தையை சொன்னதுனால அந்த ஒளி வந்திருக்கும்? நீங்க எப்படி விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க? இயேசு அந்த வார்த்தையை சொன்னாலே போதும், உங்க இருதயத்துல அந்த வெளிச்சம் உண்டாகும். அல்லேலூயா. ஏன்? அந்த இயேசு என்கிற வார்த்தை அபிஷேகிக்கப்பட்டது, வல்லமை உள்ளது, ஜீவன் உள்ளது. எந்த மரித்த ஆத்மாவையும் மரித்த சடலத்தையும் உயிர்ப்பிக்க கூடியது. அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, இப்ப உண்மையாகவே இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன ஒரே வார்த்தையினாலே இந்த காரியங்கள் நடந்தது என்றால் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக. அப்ப அந்த அவருடைய மகிமை எப்படி இருந்தது? அந்த மகிமை இந்த பூமியில எப்படி வெளிப்பட்டது? பழைய ஏற்பாட்டில் அநேக விதமான காரியங்களாய் கர்த்தர் பேசினார், முகமுகமாய் பேசினார், மறைமுகமாய் பேசினார், அநேக வார்த்தைகள் மூலியமாய், சத்தத்தின் மூலியமாய் பேசினார், அநேக கிரியைகளின் மூலியமாய் பேசினார், அடையாளங்கள் மூலியமாய் பேசினார். ஆனால் என்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தாரோ அவர் மூலியமாய் இந்த பூமியிலே காரியங்களை கர்த்தர் நடப்பித்தார். அல்லேலூயா.
அவர் மூலியமா தான். கவனிங்க, என்றைக்கு இயேசு இந்த பூமியிலே வந்தாரோ, பழைய ஏற்பாட்டிலே பிதாவாகிய தேவனிடத்திலே ஒரு மனுஷன் கர்த்தரிடத்திலே பேசணும், இந்த வானத்தை பூமி உண்டாக்கின தேவனிடத்துல பேசணும்னா நேரடியாய் பேச முடியாது. நடுவுல ஒரு மீடியேட்டர், ஒரு ஆசாரியன், பிரதான ஆசாரியன் இருந்துதான் நீங்க எல்லாவற்றையும் நீங்க சொல்ல முடியும். கர்த்தரிடத்துல யாரும் பேசுவதற்கு தைரியம் கிடையாது, திராணி இல்ல, பரிசுத்தம் இல்ல, யாருமே பேச முடியாது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்றைக்கு இந்த பூமியில வந்தாரோ, இன்றைக்கு நாமும் இயேசு கிறிஸ்துவை போல, இயேசு கிறிஸ்து எப்படி தன்னுடைய பிதாவாகிய தேவனை எப்படி அழைக்கிறாரோ, எப்படி அவருக்கு அந்த புத்திர சுவிகாரம் கிடைத்ததோ, இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் நாமும் அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா. இதனால என்னங்க பயன்? சரி, பாக்கியத்தை பெற்றுட்டோம், நாங்களும் அப்பா பிதாவேன்னு கூப்பிடுறோம், இதனால என்ன பயன்? கவனிங்க, எந்த நேரத்திலும் எப்போதும் இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் அவரை பிதாவாகிய தேவனை நாம் கூப்பிடும் போது உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாவற்றையும் பரலோகத்திலிருந்து அவர் சந்திப்பார். அல்லேலூயா. ஆனா வழி யாரு? அவர்தான் வழி. ஆமென் சொல்லுவோம். அவரே சொல்லிட்டார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அல்லேலூயா. சொல்லுங்க, இயேசுவே வழி. அல்லேலூயா. அப்ப அந்த இயேசு நமக்கு என்ன காரியம் செய்திருக்கிறார்? இந்த இருளான பூமியை மாத்திரமல்ல, இருளான மனிதர்களுடைய இருதயத்தை, அந்த இருதயத்திலே இயேசு என்று சொல்லுகிற மாத்திரத்திலே வெளிச்சத்தை உண்டு பண்ணுகிறார். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டுல கர்த்தர் என்ன சொல்றாரு? ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1:3.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
கவனிங்க, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றால் போதும்.
வெளிச்சம் உண்டாயிற்று.
எப்படி சொல்றாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது, அவ்வளவு வெளிச்சம் உண்டாச்சு. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு வார்த்தை தான் சொல்றாரு. அப்ப ஒரு வார்த்தையினால இந்த பூமியையும் அண்ட சராசரங்களையும் சகல சிருஷ்டிகளையும் உருவாக்க முடியும்னா, நமக்குள்ளே இருக்கிற இருளை, பாவத்தை விளக்குவதற்கு இயேசு என்ற ஒரு வார்த்தை போதும். சத்தம் ஒரு ஆமென் சொல்லுவோமே. இயேசு என்ற ஒரு நாமம் போதும். இயேசு என்கிற ஒருத்தர் போதும். அவருடைய நாமமே அல்லாமல் வேறே நாமம் இந்த பூமியிலே வழங்கப்படவில்லை. அல்லேலூயா. அந்த இயேசு என்கிற நாமம், அபிஷேகிக்கப்பட்ட அந்த நாமத்திலே வல்லமை உண்டு, ஜீவன் உண்டு, பலன் உண்டு, அதிகாரம் உண்டு, பரலோக ராஜ்யமும் உண்டு. அல்லேலூயா. அப்ப கவனிங்க, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். கவனிங்க, அப்ப முழுவதும் இருள் இருந்தது.
இன்றைக்கு அநேக மனிதனுடைய இருதயத்தில இருள் சூழ்ந்திருந்த நாட்கள். ஏன்? பிசாசு அப்படியான இருளை ஜனங்களோட இருதயத்துல விதைத்துட்டான், உண்டு பண்ணிட்டான். என்ன பண்ணாலும் இந்த இருள் போகவே இல்லை. எத்தனையோ விதமான தீர்க்கதரிசிகள், எத்தனையோ விதமான ராஜாக்கள், நியாயாதிபதிகள், எவ்வளவு பேர் வந்து சொன்னாலும் அந்த மனிதனுடைய இருள் மறையவே இல்லை. ஏன்? சங்கீத புஸ்தகத்தில் அருமையான வார்த்தை உண்டு, தேவன் ஜனங்களை செம்மையாய் உண்டாக்கினார், ஆனால் அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள். இந்த உபாய தந்திரம் எப்படி உண்டாச்சு? தந்திரம் அப்படின்ற வார்த்தை யாருக்கு வந்தது? அவன்தான். அப்ப அவனுடைய சுபாவம் நமக்குள்ளே வருதுன்னா காரணம் என்ன? அவனுடைய இருள் எனக்குள்ளே வந்துருச்சுன்னா. அருமையான தேவ பிள்ளைகள், எச்சரிக்கை. அந்த தந்திரமான காரியங்களை பிசாசு எனக்குள்ளே உண்டாக்கிட்டான். அப்ப அந்த தந்திரமான காரியம் என் இருதயத்துல வந்த உடனே அவன் இருளுக்கும் பொய்க்கும் பிதாவாகிய தேவன். அப்போ அந்த பொய்யான காரியங்கள், இருளான காரியங்கள் மனிதனுடைய இருதயத்திலே வந்தது. அல்லேலூயா. மற்றவங்களை பார்க்கும்போது எப்படி பார்க்கிறான்? ஒரு விதமான கோபத்தோடு, எரிச்சலோடு, இவங்க என்னையா, அவங்க என்னை விட இவங்க என்ன பெரியவங்களா, ஒரு விதமான கடூரத்தோடு. கவனிங்க, இப்படிப்பட்ட விதமான காரியங்களை அவன் உண்டு பண்ணிட்டான். இப்படிப்பட்ட அநேக விதமான எதிர்ப்புகளை கொலை செய்யும்படியாய் பாருங்க. முதல் மனிதர்களுக்கு பிறந்த அந்த காயின் அவனுக்குள்ளே அந்த என்ன பண்ணிட்டான்? அந்த எதிர்ப்புகளை, அந்த விதமான விரோதங்களை அவன் உண்டு பண்ணிட்டான். இதுதான் பயங்கரமான இருள். அந்த காயின் ஆபேலுக்குள்ளே ஆரம்பிச்சிருச்சு. அன்றைக்கே அவன் சண்டையை உண்டு பண்ணிட்டான். அந்த விரோதத்தை, பகையை உண்டு பண்ணிட்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப இது என்ன கால நாட்கள் என்ன நடந்தது? கர்த்தர் விரும்பத்தகாத காரியங்களை பூமியிலே மனிதர்களுக்குள்ளே உண்டு பண்ணினது. அல்லேலூயா. கர்த்தர் உண்மையாகவே பழைய நாட்களில் உள்ள மனிதர்கள் பாருங்க, ஆதி நாட்களிலே வாழ்ந்த மனிதர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாருமே எவ்வளவு நாட்கள் வாழ்ந்திருக்கிறாங்க? மெத்தூசலா எல்லாருக்கும் தெரியும், 969 வருஷம். ஏன்? தேவனால் உண்டாக்கப்பட்ட மனிதனாகிய கையினால் உண்டாக்கப்பட்ட ஆதாமே 930 வருடங்கள் அவர் உயிரோடு இருந்திருக்கிறார். யோசித்தால் பார்க்க முடியுமா? இப்போ 93 இருந்தாலே பெரிய தாத்தா, பெரிய கிருபை அவருடைய ரத்தத்தினால் உண்டானது. இப்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இந்த 40 நாட்கள் ஜெபம் இன்றைக்கு ஆரம்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துவ இந்த பாடுகளை குறித்து தியானிக்கணும். எல்லாரும் ரொம்ப சோகமா, என்னங்க 40 நாள் என்ன அவங்க ஃபாஸ்டிங் 40 நாள் கறியெல்லாம் சாப்பிடுறது, இதுக்கெல்லாம் கிடையாது. இயேசு கிறிஸ்து இந்த வருஷம் பாடம் இல்ல, 2025 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பாடுகளையும் அனுபவிச்சு உனக்காக எனக்காக எல்லா பாடுகளையும் அனுபவித்து உனக்கும் எனக்கும் உரிய ஜெயத்தை சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். அல்லேலூயா. பாஸ்டிங் இருங்க, சந்தோஷம்.
ஆனா ரொம்ப முகத்துல சொல்ல, இயேசுக்காக நாங்க ரொம்ப ஏதோ கவலையா இருக்கோம், எதுக்கு அவர் ரொம்ப பாடுகளை படுத்திருக்கிறாரு. இந்த மாசம் நினைக்காதீங்க, ஒரு ஒரு நாளும் நினைங்க. ஆமென்னு சொல்லுங்க. ஒரு ஒரு நாளும் இயேசு எனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். என்னுடைய இருளை, இருதயத்தில் உள்ள இருளை இயேசுவின் வெளிச்சம் மாற்றி இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, அடுத்த வசனம் பாருங்க, ஏழாவது வசனம். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாகிறார், தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை, என்ன பொக்கிஷங்க? இயேசு கிறிஸ்துவினால் உண்டான அந்த ஜீவன், பலன், ரட்சிப்பு, கிருபை, மகிமையை, இந்த பொக்கிஷத்தை கவனிங்க, மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா. இது மண் பாண்டம் தான். உள்ள இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையான பொக்கிஷத்தை கர்த்தர் எனக்குள்ளே வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்த நோக்கம் உங்களுக்காக, எனக்காக, நம்முடைய சாபத்திற்காக, நம்முடைய பாவத்தின் காரியங்கள் முற்றிலுமாய் அகன்று போகும்படியாக தான் இயேசு இந்த பூமியிலே வந்தார். அல்லேலூயா. அப்ப உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, மனிதனுடைய காரியங்கள் எல்லாமே பிசாசு மனிதனுக்குள்ளே பலவிதமான, இன்றைக்கும் பாருங்க, அநேக ஜனங்களை ஏமாற்றி இன்றைக்கும் தந்திரமாய் வஞ்சித்து காரியங்களை அவன் நடப்பித்துக் கொண்டிருக்கிறான். உண்மை, ஜனங்கள் இன்றைக்கு சத்ருவினால் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, எனக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்கட்டும், என் பாவம் மன்னிக்கப்படட்டும், என்னுடைய ஆத்மா சந்தோஷமா இருக்கட்டும், என் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கட்டும், எதையாவது ஒரு நன்மையை தேடி, சந்தோஷத்தை, சமாதானத்தை தேடி ஜனங்க ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம், எந்த காரியமும் எந்த சமாதானமும் உண்மையான சமாதானமும் சந்தோஷமும் இயேசு ஒருவர் மாத்திரம்தான். அல்லேலூயா. இன்றைக்கு கூடி இருக்கிறாங்க பாருங்க, நம்ம ஜனங்க கூடி இருக்கிறாங்க சபையில, நிறைய சபைகளை கூடி இருக்கிறாங்க. இவர்களுக்காக மாத்திரம் இயேசு மரிக்கவில்லை. கவனிங்க, இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் அந்த வார்த்தை சொல்கிறது. கவனிங்க, அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். அல்லேலூயா. இந்த பூமியிலே மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்காகவும் தான் இயேசு இந்த பூமியிலே வந்தார். அநேக பாடுகளை பட்டார். அவர்கள் ஒவ்வொருவருக்காக இயேசு மரித்து நிச்சயமாகவே அவருடைய சிலுவையிலே அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு ஜீவனை, ரட்சிப்பை, மீட்பை, கிருபையை அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு உண்டு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா.
கவனிங்க, ஒருவேளை இயேசுவின் ரத்தம் இந்த பூமியிலே இயேசு நமக்காக பாடுபடவில்லை என்றால் என்றைக்கும் பூமி சாபத்திலும் அக்கிரமத்திலும் அழிந்து போயிருக்கும். கர்த்தர் என்றைக்கோ இந்த காரியங்களை மாற்றி இருப்பார். இயேசு கிறிஸ்துவினால தான். கவனிங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினாலேயே அவருடைய அன்பினால் மாத்திரமே என்றைக்கும் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக இயேசு பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இந்த 40 நாட்கள் இந்த பாடுகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கவனிங்க, கவனிங்க. ஒரே ஒரு காரியம், இந்த பாடுகள், இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள், அவருடைய ரட்சிப்பு, அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இது எதற்காக செய்யப்பட்டிருக்கிறது? கவனிங்க, ஒரு ஆடு புறாவோ மாடோ செய்ய வேண்டிய காரியத்தை ஒரு மனிதனுக்கு அது ரட்சிப்பை உண்டு பண்ணும்படியான காரியத்தை உண்டு பண்ணி இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திற்கும் இந்த பூமிக்கும் சகல ஜனங்களுக்கும் பாவங்களை மன்னிக்கும்படியாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தினதினாலே இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களின் பாவங்களை மன்னிப்பதற்காக இயேசு இந்த பூமியிலே வந்தார், ரத்தத்தை சிந்தினார். அல்லேலூயா. ஏன் ரத்தம் சிந்துதல் இல்லைன்னா பாவ மன்னிப்பும் இல்லை, மீட்பும் இல்லை, ரட்சிப்பும் இல்லை, பரலோக ரட்சிப்பும் இல்லை. அல்லேலூயா. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அந்த ரட்சிப்பிலே நாம் இருக்கிறோம். இந்த 40 நாட்கள் நாம் தியானிக்க போகிற காரியங்கள், நாம் பெற்ற ரட்சிப்பை இயேசு இந்த பூமியிலே வந்த நோக்கம் சொல்லுங்க எல்லாரும், எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். இயேசு எனக்காக மாத்திரம் இல்ல, சொல்லுங்க, எல்லாருக்காகவும் மரித்திருக்கிறார். எல்லாருக்காகவும் இயேசு வந்தார். இயேசு ஒரு மதத்தின் தெய்வம் அல்ல, ஒரு மார்க்கத்தின் தெய்வம் அல்ல. இந்த உலகத்திற்கும் சகல அதிகாரி, சகல ஒரே ரட்சகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இப்ப எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியாக தான் இயேசு இந்த பூமியிலே வந்தார். அல்லேலூயா. அப்ப உண்மையாகவே இப்ப இயேசு கிறிஸ்து ஒருவேளை இந்த பூமியிலே வரவில்லை என்றால் இன்றைக்கும் இந்த உலகம் பாவத்தில அக்கிரமத்தில தான் மறுபடியும் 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 விழுந்து கொண்டே இருக்கும். மறுபடியும் மறுபடியும் என்ன நடந்திருக்கும்? ஏசாயா, எரேமியா தீர்க்கதரிசிகள் போல தீர்க்கதரிசிகள், அடுத்தது ஊழியர்கள் கர்த்தர் நடத்தி கொண்டுதான், கர்த்தர் அவங்க எப்படியாவது ரட்சிக்கணும்னு நினைத்து கொண்டே இருக்கிறார். கடைசியில் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பிதான், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அனுப்பிதான் இந்த பூமியில் உள்ள சகல பாவங்களையும் சகல அக்கிரமங்களையும் சாபத்தையும் அவருடைய இரத்தத்தினாலே எல்லாவற்றையும் மன்னித்தார், முறியடித்தார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே அனுதினமும் நம்முடைய இருதயம் நாமும் கழுவப்பட வேண்டும். அல்லேலூயா. அவருடைய இரத்தத்தினால் மாத்திரமே நமக்கு விடுதலை. இரத்தத்தினால், அவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மாத்திரமே இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்கும் மீட்பு. அந்த இயேசுவின் நாமத்தினால் மாத்திரமே விடுதலை. அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, எங்க குடும்பத்துல அநேக பேர் ரட்சிக்கப்படாம இருக்காங்க, இன்னும் கர்த்தரை அறியாம இருக்கிறாங்க, இயேசுவை அறியாம இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த 40 நாளுக்குள்ள ரட்சிக்கப்படணும். அல்லேலூயா. எங்க எதிர் வீட்டுல பக்கத்து வீட்டுல ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும். இயேசு நம்மை அழைத்து நம்முடைய இருளை நோக்கி நீக்கி இருக்கிறார் என்றால் அவர்களுடைய இருதயத்தில் இருளையும் நீக்க வேண்டும். ஆமென். இப்ப கர்த்தர் நம்மிடத்திலே கணக்கு கேட்பார். கர்த்தர் நம்மிடத்திலே நிச்சயமாகவே கேட்பார் இந்த காரியத்தை. தயவு செய்து அந்த முதல் நாளிலே ஒரு தீர்மானத்தோடு கடந்து போங்களேன். 40 நாள் அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். அது 10 பேர்னா இருக்கட்டும், 5 பேர்னா இருக்கட்டும், இல்ல 20 பேர்னா இருக்கட்டும், இல்ல 2 பேர்னா இருக்கட்டும், அவங்களுக்காக ஜெபம் பண்ற ஆண்டவரே, இந்த 40 நாள் முடிவுல அவங்க சபைக்கு வரும். எத்தனை பேர் தீர்மானம் எடுக்க போறீங்க? கண்களை மூடுவோம். ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. இயேசுவே, நீர் இந்த பூமியிலே எல்லாருக்காகவும், இந்த பூமியிலே 2000 வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியிலே ஏசப்பா நீர் வந்திருக்கிறீரே, எங்களுக்காக, எல்லாருடைய பாவத்திற்காகவும் எல்லாருடைய அக்கிரமத்திற்காகவும் ஒருவர் நீர் மரித்தீர். இயேசு கிறிஸ்து நீர் மரிக்கவில்லை என்றால் ஜீவன் இல்லை, பலன் இல்லை, ரட்சிப்பு இல்லை, கிருபை இல்லை. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மாத்திரமே நாங்கள் விடுதலை பெற்றிருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தினால் மாத்திரமே, அந்த இயேசு என்கிற நாமத்தினால் மாத்திரமே இன்றைக்கும் நாங்கள் ஜீவனோடு நடமாடுகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த முதல் நாள் இந்த ஆராதனையில் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். ஏதோ நாங்க சபைக்கு வந்தோம், 40 நாள் ஜெபத்துல கலந்து கொண்டோம், நாங்க சந்தோஷமா இருந்த கர்த்தர் எங்க ஆவியில நிரப்புறார், இது மாத்திரம் அல்ல தகப்பனே, இப்பொழுதும் எங்களுடைய சபையார் ஜெபிக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் கர்த்தர் நீங்க அங்கீகரிங்க ஆண்டவரே. அவங்க யார் மனதில் வைத்து ஜெபிக்கிறார்களோ இந்த 40 நாள் முடிவிலே கர்த்தர் ஒரு பெரிய பலத்த கிரியைகளை கர்த்தர் அவங்க யாருக்காக ஜெபிக்கிறார்களோ 40 நாள் முடிவிலே கர்த்தர் 40 நாளுக்குள்ளாகவே சபையில கொண்டு வாங்க ஆண்டவரே. அவங்களுடைய ஆத்துமா ரட்சிக்கப்படட்டும். மரணத்திற்கு நேராய் பாதாளத்திற்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கிறவர்களை இயேசுவே நீர் சந்திப்பீராக. என்றைக்கே கர்த்தர் நீர் தொடுவீராக. கர்த்தர் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவீராக. அவங்க என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி ஆண்டவரே, அவங்க என்ன நிலைமையில் இருந்தாலும் சரி, எந்த பாவத்திலே சாபத்திலே சிக்கியிருந்தாலும் கர்த்தர் எல்லா காரியங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் ரத்தத்தினாலே இன்றைக்கு எல்லா சாபங்கள் பாவங்களை உடைப்பீராக. கர்த்தர் இன்றைக்கு விடுதலை தருவீராக. இந்த 40 நாள் முடிவுக்குள்ளே அந்த குட் ஃப்ரைடே ஆராதனைக்குள்ளாகவே கர்த்தர் ஒரு மகிமையான காரியத்தை கர்த்தர் இங்க பிள்ளைகளுடைய குடும்பத்திலே எங்கள் சபையிலே கர்த்தரை செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்கள் மத்தியிலே விளங்கட்டும். கர்த்தர் நீர் பெரியவர். இயேசு எங்களுக்காக நீர் வந்திருக்கிறீர். நீர் ரத்தம் சிந்தினது மெய்யென்று இந்த பூமியின் ஜனங்கள் அறிக்கை செய்வார்களாக.
ஒவ்வொருவரும் அறிக்கை செய்வார்களாக. இயேசுவின் ரத்தம் என்னை கழுவி இருக்கிறது, என்னை சுத்திகரித்திருக்கிறது. நான் எவ்வளவு பாவத்திலே சாபத்திலே இருந்தேன், இயேசுவின் ரத்தம் கழுவப்பட்டதினாலே நான் இப்போ நீதிமானாய் சபையில் இருக்கிறேன் என்று சாட்சி சொல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. இதற்காய் ஜெபித்து இன்றைக்கு தீர்மானம் எடுக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக, தாய்மார்களுக்காக, ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரிகளுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். 40 நாளுக்குள்ளே சுவிசேஷம் சொல்லி ரட்சிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு இருந்து அடியார்களோடு இருந்து தாங்கி வழி நடத்தட்டும். அடுத்து வருகிற ஒவ்வொரு நாட்களிலும் கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யுங்க. கர்த்தருடைய வார்த்தையுடைய மகிமை ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளிடத்தில் வெளிப்படட்டும். ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் நீர் தலைமையேற்று இந்த கூட்டத்தை நடத்துவீராக. இந்த கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். அந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி. ஏசப்பா, வர தடைப்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் நாளை தினத்தில் கர்த்தர் கொண்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஒவ்வொரு மகிமையான காரியங்களை, அதிசயமான காரியங்களை கர்த்தர் செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி. நிச்சயமாகவே கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க. இந்த வருகைக்காய் ஒவ்வொரு நாளும் அடியாரை தகுதிப்படுத்துங்க, ஆயத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய மகிமை, உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து வழி நடத்தட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யும். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கேட்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள பிதாவே, ஆமென்.